அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய தொடுவானம் வரையில் குடும்பக் கதை. நெடுஞ்சாலையிலிருந்து உள்ளே பிரிந்து சென்ற அந்த நெருக்கமான தெருவில் இருந்த பழைய ஓட்டு வீட்டை இடித்து தள்ளி 4 சிறு பிளாட்டுகளாக கட்டி 4 குடித்தனக்காரர்களை அதற்குள் புகுத்தி விட்டிருந்தார் வீட்டுக்காரர். ஆரம்பத்திலே 200 ரூபாய்க்கு கீழே இருந்த இடது பக்கத்து பிளாட்டுக்கு குடியேறிவிட்டிருந்த அவர்களால் வாடகை இரட்டிப்பாகிய போது சமாளிக்க முடியாது போகவே மாலதியும் வேலைக்கு போக நேரிட்டது. டாக்டர்களின் குழந்தைகள் டாக்டராக படிப்பதும் தொழிலதிபர்களின் குழந்தைகள் தொழில்நுட்பத்துறையில் கற்பதும் நாகரிகமாகவும் வசதியாகவும் மாறிவிட்ட காலம். ஒரு தனியார் நிறுவனத்தில் டைபிஸ்டாக பணிபுரிந்த அகல்யாவின் மகளான அவள் தாயைப் போல தட்டெழுத்து குறுக்கெழுத்து பயிற்சி பெற்று பரீட்சைகளில் தேர்ந்து பலத்த சிபாரிசின் மூலம் நகரத்தில் இருந்த அந்த பிரபல மின்விசை பொருள் விற்பனை கம்பெனியில் டைபிஸ்டாக வேலை தேடிக் கொண்டு விட்டிருந்தாள். வேலையில் அமர்ந்த புதிதில் பஸ் பிடித்து பாரிஸ் கார்னரில் இறங்கி வேகமாக நடந்து சுபாஷ் சந்திரபோஸ் சாலையில் புகுந்து வலதுபுறமாக உள்ளே ஓடிய தெருவுக்குள் நுழைந்து அப்பப்பா அலுவலகம் திறக்கப்படும் முன் மூச்சிறைக்க கதவின் முன் போய் நிற்பது அவளுக்கு ஒரு கடினமான அனுபவமாகத்தான் இருந்தது. அந்த கம்பெனியின் அலுவலக பகுதியில் தலைவரான சாம்பசிவம் அப்படிப்பட்டதொரு பயங்கரமான மனிதர். சில நிமிஷ தாமதத்தை கூட பொறுக்காது சிடுசிடுக்கும் ஆசாமி. அவருக்கு பெண்கள் வேலை தேடி வந்து ஒட்டிக்கொள்வது பிடிக்காத சங்கதி. பல இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை இது மாதிரி பெண்கள் விழுங்கி விடுகிறார்கள் என்ற கடுமையான எண்ணம்.
தப்பும் தவறுமா டைப் அடிச்சு இங்கே வந்து ஏன் என் பிராணன் வாங்குறீங்க? இன்டர்வியூ வந்த அந்த உயரமான பையன் எத்தனை சுத்தமா அதிக வேகத்தில் டைப் அடித்தான். அவன் பேண்ட் போட்டு கொண்டிருந்தான், அதுதான் தவறு. இப்படி உதட்டிலே சாயத்தை பூசிக்கொண்டிருந்தால்? அவள் காதுபட கோபமாக டைபிஸ்ட் கமலாவை பார்த்து முணுமுணுத்தார். தன்னையும் சேர்த்துத்தான் அப்படி அவர் சாடுகிறார் என்று புரிந்து கொண்டு புலியை கண்டுவிட்டது போல அவரை கண்டால் உள்ளூர நடுங்கிக் கொண்டு கவனமாக வேலை செய்தாள் மாலதி. எல்லாம் ஒரு 6 மாத காலத்திற்கு நிலைமை அப்படி அச்சுறுத்தும்படி இருந்தது. மேனேஜரிடம் சொல்லி வேலைக்கு வெடி வைத்து விடுவாரோ என்று ஆரம்பத்தில் அவரை கண்டு அவள் ரொம்பவே மிரண்டு கொண்டிருந்தாள். வேலைக்கு கிளம்பும் அவசர பழக்கமும் தலைமை கணக்கர் சாம்பசிவத்தின் சிடுசிடுப்பை தாங்கிக் கொள்ளும் பொறுமையும் ஏற்பட்ட பின்னர் அவள் ரொம்பவும் கெட்டிக்காரியாகிவிட்டிருந்தாள். 5 நிமிஷம் முன்னதாகவே வேலைக்கு போனாள்.
யாரிடமும் சிரித்து பேசாது தான் உண்டு தன் வேலை உண்டு என்று கடமையே கண்ணாக இருந்தாள். பிழையின்றி சுத்தமாக டைப் செய்த கடிதங்களை அவ்வப்பொழுது தாமதமின்றி அவரது ஃபைல்களில் வைத்து பையனிடம் கொடுத்து அனுப்பி வைத்தாள். அதன் பலன் நாளடைவில் சாம்பசிவத்தின் முகத்தில் கூட அவளை பார்த்ததும் புன்னகை அரும்பியது. பொறுப்பு தெரிஞ்ச பெண், பரவாயில்லை என்று அவர் தமக்குள்ளே பாராட்டினார். ஒரு நாள் பஸ் நிலையத்தில் வீடு திரும்ப பஸ்ஸுக்காக வெகுநேரம் காத்திருந்த போது பேச்சுவாக்கில் அவளை பற்றி அறிந்து கொண்டதில் ஏற்பட்ட அனுதாபம் மனிதனை முற்றிலும் மாற்றிவிட்டது. ஐயோ பாவம், தாய் சின்ன வயதிலேயே விதவையாகி விட்டாளாமே. மகளை படிக்க வைத்த ஆளாக்க ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறாள். நாளைக்கு கல்யாணம் என்றால் கொஞ்சம் காசு தேவையாச்சே. ஏழை தாய் பணத்துக்கு எங்கே போவாள்? பெண் வேலை செய்து கொண்டு வரும் சம்பளத்தில் கொஞ்சம் மிச்சம் வைக்க வேண்டுமே, பாவம் என உள்ளம் கரைந்து போனார். அந்த மனமாற்றம் காரணமாக வருஷம் இரண்டாகியும் அவளுடன் சேர்ந்த மற்ற 3 டைபிஸ்ட் பெண்களைப் போல் அவள் வேலையை விட்டு ஓடிவிடாது தொடர்ந்து அங்கேயே மற்ற 3 இளைஞர்களுடன் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது தாய் அகல்யா 15 நாட்களுக்கு முன் தான் வேலை பார்த்த இடத்தில் மாடிப்படி ஒன்றில் இறங்கி வெளியேறும் சமயம் படி இடறி கீழே உருண்டு விழுந்து மயங்கிவிட்டாள். நெற்றியிலிருந்து புறப்பட்டு தரையில் ஓடிய ரத்தத்தை கண்டு அலுவலகம் அமர்க்களப்பட்டு விட்டது. நல்ல வேளை நெற்றியில் ஒரு சிறு காயம், எலும்பு முறிவுகள் இல்லாது தப்பியதே அதிசயம் என்றாள் அவளை பரிசோதித்த டாக்டர் ரேவதி. உன் தாயாருக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகிவிட்டிருக்கிறது. குறைந்தது 2 வார காலம் ஓய்வாக வீட்டில் தங்கி மருந்துகள் சாப்பிட்டு பத்திய உணவை அனுசரிக்க வேண்டும். நீதான் அம்மாவை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி காயத்திற்கு தையல் போட்டு கட்டுக்கட்டி வீட்டிற்கு அனுப்பி வைத்தாள். இந்த சில நாட்களாக அகல்யா வேலைக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டில் ஓய்வாக இருந்தாள். அதனால் மாலதிக்கு அதிகப்படியான வேலை. விடியும் முன் எழுந்து குளித்து மாற்றுடை அணிந்து சமைத்துவிட்டு வேகமாக காஃபி டிஃபனை முடித்துக்கொண்டு அம்மாவிற்கு பணிவிடை செய்து முடித்ததும் எதிர் பிளாட்டில் இருந்த ரங்கமணி அம்மாளிடம் தாயை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிக் கொண்டு அவள் எப்படியோ தினமும் குறித்த காலத்தில் வேலைக்கு வந்து கொண்டிருந்தாள். விஷயம் எப்படியோ சாம்பசிவனுக்கு தெரிந்து விட்டிருந்தது. ஒரு நாள் காலை அவள் அலுவலகத்திற்குள் புகுந்தவுடன் நேரே அவள் ஆசனத்தருகே சாம்பசிவம் வந்து நின்று கொண்டார். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் உனக்கு ஒரு வாரம் லீவு வாங்கி தந்திருப்பேன். ஏம்மா, உன் அம்மா இப்போ எப்படி இருக்காங்க? அனுதாபத்துடன் கேட்டபோது மாலதி திகைத்து போனாள். எப்படி தெரிஞ்சதுன்னு ஆச்சரியப்படுற? டாக்டர் ரேவதி எங்களுக்கும் குடும்ப டாக்டர். அவங்களது மருத்துவமனையில் வேலை பார்க்கிற நர்ஸ் சுகந்தா எங்க உறவு பெண். நேற்று என் மனைவியை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தா. பேச்சு வாக்கில் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல மிச்ச நாட்களுக்கு நீ வேணும்னா 1 மணி நேரம் கழிச்சு வேலைக்கு வா. மேனேஜர்கிட்ட சொல்லி நான் சரி கட்டுறேன். ஆனால் அந்த நேரத்து வேலையை பகல் டிஃபன் நேரத்தின் போது சரி கட்டிடணும். ஒத்துக்கிறியா? தந்தையை போல் மிகவும் கனிவாக சொன்னார். ஆமாம், அவளுக்குத்தான் தந்தையின் முகத்தை கூட பார்க்கும் பாக்கியம் இருக்கவில்லையே. நெஞ்சை அடைத்த அந்த வேதனையை வேகமாக விழுங்கி கொண்டாள். அம்மா, நான் வழியில டாக்டர் ரேவதியை பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கு போகணும். வீணா எழுந்து உடம்பை அழட்டிக்காதீங்க, வரட்டுமா? தெரிவித்து கொண்டு எதிர்பக்கத்து பிளாட்டு கதவை மெல்ல விரலால் தட்டினாள். தங்கமணி அம்மாளின் பிள்ளை பாஸ்கரன் தான் கதவை திறந்தான். நேருக்கு நேர் அவனை சந்திக்க நேர்ந்து விட்டால் அவள் மனம் ஏன் இப்படி படபடக்கென்று அடித்துக் கொள்கிறது? சிவென்று காது மடல் சூடாகி உடம்பெல்லாம் ஏன் நடுங்குகிறது?
அம்மா துணி துவைத்துக் கொண்டிருக்காங்க, கூப்பிடுறேன். விரைவாக திரும்பினான். யாரு, மாலதியா? குழாயை திருப்பிவிட்டா ஜலம் கொட்டுற ஓசையில எனக்கு காதே கேட்க மாட்டேங்குது. கவலைப்படாம நீ வேலைக்கு போ, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன், புன்னகைத்தாள். ரங்கமணி அம்மாள் தன் மகனுடன் பிளாட்டுக்கு குடி வந்து சில மாதங்கள் தான் ஆகிறது. அந்த குறைந்த காலத்திலேயே மிகவும் நேசாபாசத்துடன் அவர்களுடன் நெருங்கி பழகி கொண்டிருந்தாள். அதற்கு முன் அங்கிருந்த லோகநாதன் குடும்பத்தார் மிக்க சுயநலக்காரர்கள். கணவன், மனைவி, 3 குழந்தைகள், மாமியார் என்ற 6 பேர் கொண்ட பெரிய குடும்பத்தை அந்த சிறு பிளாட்டுக்குள் அடைத்து புழுங்கிக் கொண்டிருந்தனர். அத்துடன் அவர்களது உணர்வும் புழுங்கியதோ என்னவோ, எதிர்விட்டவர்களை கண்டதும் ஜன்ம விரோதிகள் போல பட்டென்று கதவை அடைத்துக் கொள்வார்கள். ஆபத்துக்கு அவர்களிடம் ஒரு டம்ளர் தண்ணீர் கூட வாங்கிவிட முடியாது. நல்ல வேளை ரங்கமணி அம்மாள் வந்தாங்க எண்ணியபடி அவள் தெருவை தாண்டி நெடுஞ்சாலைக்குள் புகுந்தாள். ரங்கமணி அம்மாள் அங்கு குடியேறிவிட்ட ஒரு காரணத்தை பற்றி மட்டுமா அவள் எண்ணி சந்தோஷப்பட்டுக் கொள்கிறாள்? பாஸ்கரன் அங்கே குடியேறியதை பற்றி அவள் மனதிலே எத்தனை மகிழ்ச்சி! ஒரே ஒரு வார்த்தை, ஒரு பார்வை தினமும் அவனிடமிருந்து வந்துவிட்டால் கூட போதும். அந்த நாள் முழுவதும் அவள் உற்சாகமாக வேலை செய்ய முடிந்ததே. பிளாட்டானிக் லவ்வாவது புடலங்காயாவது, நாளடைவில் அது டானிக் லவ்வாகிவிடும் என்று யாரோ சொன்னது ஞாபகத்துக்கு வரவே அவள் தனக்குள்ளே சிரித்து கொண்டாள். அவளை பொறுத்தவரை பாஸ்கரனின் பார்வையே ஒரு இனிய டானிக்காக அமைந்து விட்டிருந்தது. அவளிடம் ஒரு வார்த்தை பேசினாலும் அவன் இதழ் கடையோரம் சுருட்டி கொள்ளும் அந்த புன்னகையினால் அவன் முகம் எத்தனை அழகாக விடுகிறது. பாஸ்கரன் உண்மையில் கண் நிறைந்த ஒரு இளைஞன்தான். நல்ல வேலையில் இருக்கிறானாமே. சீக்கிரம் சொந்தமாக ஒரு பிளாட்டோ ஒரு சிறு வீடோ வாங்கி கொண்டு போய் விடுவார்களாமே. ரங்கமணி அம்மாள் தனது தாயாரிடம் சொன்னதை கேட்டபோது அவள் மனதில் யாரோ ஒரு ஊசியால் நெருடுவது போல் வேதனை ஏற்பட்டது. ஏன்? அந்த சிறப்பு அங்காடியின் சற்று தொலைவில் இருந்த பஸ் நிறுத்தத்தில் அவள் இறங்கி கொண்டாள். காலை வேளை. போகும் வழியில் கடையிலிருந்து ஏதாவது ஒரு சிறு பரிசு பொருள் வாங்கி கொண்டு டாக்டர் ரேவதியை சாயங்காலம் பார்க்க வேண்டும். டாக்டர் ரேவதி அவர்களிடம் அதிக ஃபீஸ் வாங்குவதில்லை. அதனால் கூட ஏதாவது ஒரு சிறு பரிசு வாங்கி வைத்து சரிகட்ட விரும்பியது மனம். அதை விட்டு பாஸ்கரனை பற்றி இப்போது ஆய்வு எதற்கு? கடையின் வாயிற்படிகளை விரைவாக கடந்து வராந்தா மீது நின்றபடி முகத்தில் வழிந்த வியர்வையை மெல்ல கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டாள். அதே சமயம் கடை வாயிலில் ஒரு வெள்ளை பென்ஸ் கார் வந்து நின்றது. விதவிதமான கார்களை அவள் பச்சை குழந்தையைப் போல வேடிக்கை பார்க்கும் பழக்கம். கண்கள் விரிய அந்த புத்தம்புது பென்ஸை பார்த்து கொண்டு நின்றாள். டிரைவர் கதவை திறக்க கோட்டும் ஷூட்டுமான அலங்காரத்தில் வண்டியிலிருந்து இறங்கிய வாட்டசாட்டமான அந்த மனிதர் ஏன் அவளை அப்படி விரைத்து பார்க்கிறார்? மாலதியின் நெஞ்சு படபடவென்று பயத்திலே துடித்தது. வேறு பக்கம் பார்ப்பது போல அவள் நின்று கொண்டிருந்தாள். ஆனாலும் ஆவலை கட்டுப்படுத்த முடியாது மெல்ல திரும்பி பார்த்தாள். அந்த மனிதனும் அவளை அதிசயமாக மீண்டும் பார்ப்பதை கண்டாள். இனம் விளங்கா ஒரு அச்சம் மறுபடியும் அவளை ஆட்கொள்ள நெஞ்சு வேகமாக துடிக்க உடம்பு மெல்ல நடுங்கியது. பட்ட பகலில் என்னத்துக்கு பயப்படணும்? யார் இவன்? பார்வையால் முழுங்கி விடுவானா?
தன்னையே கடிந்து கொண்டு கீழ் உதட்டை அழுத்தி கடித்து கொண்டு அசையாமல் பிடிவாதமாக மேலே நடக்காமல் அங்கேயே நின்றாள். சுள்ளென்று வெயில் முகத்தில் எரிச்சலுடன் வீசியது. வட்ட வடிவமான அகலப்படிகள் மீது டக் டக் என்று பாதணிகள் ஒலிக்க அவர் வேகமாக ஏறி வந்தார். சற்று பருமனான சரீரம், பம்மென்று அடர்த்தியான நரையோடிய தலைமுடி காற்றில் பறந்து நெற்றி மீது விழ புஸ்ஸென்று பெருமூச்சுடன் வராந்தாவில் வந்து நின்றார். காரிலே பயணம், குளிர்சாதன அறையிலே வேலை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சுகவாசிகளின் கூட்டத்தைச் சேர்ந்தவர் போலும். சிறிது நேரம் வெயில் பட்டதும் முகம் குங்குமமாக சிவந்து வியர்வை கசிய ரொம்ப களைத்து போய் காணப்பட்டதை வியப்புடன் பார்த்தாள். தமது கோட்டுப்பையின் முகப்பில் அலங்காரமாக சொருகி கொண்டிருந்த வெள்ளை கைக்குட்டையை வெடுக்கென்று இழுத்து பரபரப்புடன் முகத்தை துடைத்து கொண்டு அவள் அருகில் வந்தபோது கம்மென்று ஷேவிங் லோஷன் மணம் அவள் மூக்கில் மோதியது. மறுபக்கத்து கோட்டு முகப்பில் காற்றிலே படபடத்த பேட்ஜை படிக்க முயன்றாள். எதிர்வெயில் கண்களை கூசியது, முடியவில்லை. ஏதோ ஒரு கூட்டத்தின் உறுப்பினராக அவசரமாக போய்க் கொண்டிருக்கும் பெரிய மனிதர் அவர். ஆடை அலங்காரத்தை பார்த்தால் பெரிய அலுவலகத்தின் டைரக்டர் போல தெரிகிறதே. நகரத்தில் அது சமயம் நடந்து கொண்டிருந்த ஒரு தொழில்துறை மாநாட்டுக்கு போகிறார் போல இருக்கு. ஆமாம், அவளது அலுவலகத்து மேனேஜர் கூட 2 நாளாக ஒரு மாநாட்டுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறாரே, அதுவாக இருக்கும். வீட்டிலிருந்து கிளம்பும்போது எதையோ மறந்து வைத்து விட்டு வந்திருக்கிறார். அவசரமாக தாமே அதை வாங்கி எடுத்து கொண்டு போக வந்திருக்கிறார். மாநாட்டில் குறிப்புகள் எடுக்க பால் பாயிண்ட் பேனாவையும் தமது டைரியையும் வைத்து விட்டாரோ? சே, இருக்க முடியாது. அவளது அலுவலகத்து மேனேஜரின் காரியதரிசி திடீரென்று காய்ச்சலுடன் படுத்து விட்டார். சமய சஞ்சீவியான தலைமை கணக்கர் சாம்பசிவம் சட்டென்று காரியதரிசி பதவியேற்று மேனேஜருடன் 2 நாட்களாக இந்த மாநாட்டுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறாரே. முதல் நாள் மாலை மாநாடு முடியும் முன் திரும்பிவிட்டிருந்த அவர் அவளது மேஜையின் முன் ஒரு ஃபைலையும் அடுக்கு காகிதத்தையும் ஒரு பால் பாயிண்ட் பேனாவையும் வைத்தார். எடுத்துக்கோமா, நீ உபயோகி. இதெல்லாம் மாநாட்டில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கொடுக்கறாங்க. வெறுங்கையை வீசிக்கொண்டு போகலாம். 1 மணி அளவு பகல் வேலையும் போது கமகம வாசனையில் பிரியாணியும் தயிர் சாதமும் ஐஸ்கிரீமும் என்று விதவிதமான சாப்பாடு. எனக்கு தூக்கமே வந்துவிட்டது. நடுவில் எழுந்து நம்ம மேனேஜர் 3 தடவை கேன்டீனில் காஃபி சாப்பிட்டு வந்தார். ஒவ்வொருத்தரும் பக்கம் பக்கமாக எழுதி கொண்டு வந்து அறுக்கிறார்கள் என்றாரே. இவர் மாநாட்டிலே மற்றவர்களை அறுக்கப் போகிறாரோ அறுக்கப்பட போகிறாரோ? அவளுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அடக்கி கொண்டாள். மேலே போகாது அவர் அவளது அருகே தயங்கி நின்றார். சுற்றுமுற்றும் பார்த்தார். ஏம்மா, உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறது போல தெரிகிறதே. சற்றென்று அவள் நிமிர்ந்து பார்த்தாள். இது மாதிரியான உயர்மட்டத்த ஆண்களையே அவளுக்கு கட்டோடு பிடிக்காது. அலுவலகத்தில் அவளுடன் ஆரம்பத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தேவகி அவளுக்கு பல கதைகள் சொல்லி கலவரப்படுத்தியிருக்கிறாள். பல இடங்களில் வேலைக்கு ஏறி இறங்கி தற்காலிகமாக சில இடங்களில் வேலை பார்த்துவிட்டு அங்கு முடிவில் வந்து சேர்ந்து கொண்ட அவளுக்கு ஏற்பட்ட உண்மை அனுபவங்கள் கேட்க பயத்தை கொடுத்தன. உன்னை பார்த்தா என் தங்கை ஞாபகம் வருது, உன்னை பார்த்தா என் பெண் போல இருக்கு என்று வஞ்சக புன்னகை செய்வார்கள் ஆரம்பத்தில். பின்னர் வேலை உயர்வு தந்து உன்னை இங்கேயே நிரந்தரமாக வைக்க என்னால் முடியும். ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் நீ என்ன பண்ண போகிற? அமிர்தா தியேட்டரில் ஒரு அழகான ஆங்கில படம் ஓட்டிக்கிட்டு இருக்கு. 2 டிக்கெட் புக் பண்ணட்டுமா? அதற்கு பிறகு உன்னை ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட அழைச்சிட்டு போவேன். சம்மதமா? மனிதனுக்கு அவள் வயதில் பெண்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் பத்திரமாக கல்லூரிக்கு காரில் போய் படித்து கொண்டு வருவார்கள். வீட்டில் அம்மாவோ பாட்டியோ கண்களில் விளக்கெண்ணெய் போட்டுக்கொண்டு பாதுகாவலராக காத்து கொண்டிருப்பார்கள். ஏழை தாயின் பெண்கள் வயிற்றுப்பாட்டுக்காக வேலைக்கு வந்துவிட்ட கொடுமையால் இப்படிப்பட்ட கழுகுகளின் பார்வையில் பட்டு தப்பிக்க தவிப்பார்கள். ஆமாம், அப்படி அந்த மனிதர் கேட்டபோது நீ என்ன செய்த? ப்ரமோஷனுமாச்சு மண்ணுமாச்சுன்னு பேசாம தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். பிற்காலத்தில் கல்யாணம் என்கிற ஒரு யோகம் வந்து தானே வாச்சுதுன்னு வச்சுக்கோ. வரதட்சணை கொடுக்க யோகியதை இல்லாட்டாலும் ஒரு நல்ல பெண் என்கிற தகுதியாவது நம்மக்கிட்ட இருக்கணும் இல்லையா? நம்மை போல ஏழைகளுக்கு ஒழுக்கம் தானே சொத்து. தேவகி இப்போது காதருகே வந்து கிசுகிசுப்பது போன்றது ஒரு பெருமை. உன்னைத்தான் கேட்கிறேன் அம்மா. அவரது தாழ்ந்த குரல் மீண்டும் பரிவுடன் ஒலித்தது. நெருப்பாக நெஞ்சில் எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. ஒரு சமயம் மதுரையில் இருந்த அவர்களது ஒரே உறவினரான பெரியப்பா நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது அம்மாவுக்கு லீவு கிடைக்காததால் அவள் போய் வந்தாள். ரயில் நிலையத்தில் இறங்கிய பொழுது கழுகுகள் போல அவளை சிலர் சூழ்ந்து கொண்டு, டாக்ஸி வேணுமா அம்மா, பிடிச்சு கொடுக்குறேன், மதுரையை சுற்றி காட்டணுமா, அழைச்சிட்டு போய் காட்டுறேன் என்று போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் யார் என்பதை தேவகி அவளுக்கு விளக்கியிருந்ததால் சற்றென்று துணிச்சலாக பதிலளிக்க முடிந்தது. இது எங்க ஊர், உங்க உதவி தேவையில்லை, வழியை விட்டு நகர்கிறீர்களா இல்லாட்டா என்று சொல்லியபடி தூரத்தில் நின்று கொண்டிருந்த ரயில்வே போலீஸ்காரர் பக்கம் தன் பார்வையை செலுத்த அவர்கள் மாயமானார்களே. அந்த நினைவு மறுபடியும் நெஞ்சை தொட சற்றென்று பதிலளித்தார். என்னை நீங்க பார்த்திருக்க முடியாது. இல்லைம்மா, பார்த்தாப்புல ஒரு ஞாபகம். உன் பேர் என்ன? அதுக்கு அவசியமில்லை சார். நீங்க வீணாக மனசை ஏன் அலட்டிக்கணும்? உங்களை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. பட்டென்று பதிலளித்துவிட்டு அங்காடிக்குள் விரைவாக புகுந்தாள். டாக்டர் ரேவதிக்கு ஏதோ ஒரு பரிசு வாங்க வேண்டும் என்றுதான் வந்தாள். என்ன வாங்குவது? அந்த அங்காடியில் மிகவும் பிரபலமான கேக் விற்கும் பகுதியை தாண்டிய போது அந்த யோசனை ஏற்பட்டது. டாக்டர் ரேவதி குடும்பத்தார் எல்லோரும் சுவைத்து சாப்பிட ஒரு கேக் வாங்கி தந்து விட்டால்? பிளம் கேக் ஒன்றை தேர்ந்தெடுத்து அவள் வாங்கி முடித்து திரும்பும்போது அதே மனிதன் தன் அருகில் நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டு போனாள்.
நீ கூட ப்ளம் கேக்கு தான் வாங்கினியா? இந்த கடை கேக்குகள் ரொம்ப ருசியாக இருக்கும். கேக்கை வாங்கி கொண்டு கவுண்டரில் பணம் செலுத்த திரும்பிய அவள் மனதில் ஏற்பட்ட எரிச்சலில் குத்தலாக அதை சொல்ல விரும்பினாள். மோர் சோத்தை 3 வேளை ஒழுங்காக பார்க்க முடியாத எங்களுக்கு கேக்குகளின் ருசியை பற்றின விவரம் என்ன தெரியும் சார்? சாப்பிட ரொட்டி இல்லாமல் மக்கள் தவிக்கிறாங்கன்னு சொன்னப்போ மேரி அன்டோனியா என்ன சொன்னா? அவங்க கேக் சாப்பிடட்டும்னாலாமே. அதுபோல பட்டென்று சொல்லி அந்த பணக்கார முகத்தில் வார்த்தையால் குத்த வேண்டும் போன்ற ஆசையில் திரும்பினாள். அந்த மனிதனின் பார்வையில் கண்ட பரிவு அவள் மனதை என்னவோ செய்தது. சாரி சார், நான் அதிகம் கேக் சாப்பிட்டு பழக்கமில்லை. இது நல்லா இருக்கும்னு நினைச்சு வாங்குறேன். நீங்களும் இதையே வாங்கியிருக்கீங்களா? கேட்டபடி வேகமாக நகர்ந்தாள். அதிக நேரம் நின்றால் என் காரிலேயே உன்னை அலுவலகம் கொண்டு விடுறேன் என்று அந்த ஆசாமி ஆரம்பித்தாள் என்ற அச்சம். நுங்கம்பாக்கம் அசோக் அவென்யூ 9ஆம் எண் பங்களா வாசலில் வந்து நின்ற ஆட்டோவை மிகவும் அசட்டையாக பார்த்தான் காவல் செய்து கொண்டு நின்ற புதிய கூர்க்கா. அந்த பங்களாவுக்கு ஃபாரின் கார்களிலும் பியட் அம்பாசிடர்களிலும் வந்து இறங்கும் சுக ஜீவிகளையே அதிகம் சந்தித்திருந்த அவனுக்கு ஆட்டோவில் இறங்கியவர்களுக்கும் பங்களாவுக்கும் எந்த சொந்தமும் இருக்க முடியாது என்ற எண்ணம். பணத்தை பெற்றுக்கொண்டு ஆட்டோக்காரன் நகர்ந்து விட்டான். அதிலிருந்து இளம் பெண்ணுக்கு முன்னால் வந்து தன் கைகளில் பிடித்திருந்த 2 பெட்டிகளையும் ஓரமாக வைத்துவிட்டு கலைந்து முன்னெற்றியில் விழுந்த முடியை கைவிரலால் தள்ளிக்கொண்டு அரைகுறையாக இந்தியில் கேட்டான். மிஸ்டர் ரகுபதி வீட்டில் தானே இருக்கார்? ஏற இறங்க அவர்களை பார்த்த கூர்க்கா பளிச்சென்று பதிலளித்தான். அவர் வீட்டில் இல்லை, வெளியே ஒரு மீட்டிங்க்கு போயிருக்கிறார். அது அவனுடைய பிசகு. ரயில் நிலையத்துக்கு கார் அனுப்புகிறேன் என்று போனில் சொன்னபோது வேண்டாம் என்று பிகு செய்து கொண்டிருந்தான் முரளிதரன். சரளா கணவனை கொஞ்சம் கோபத்துடன் பார்த்தாள். பழைய கூர்க்காவாக இருந்தால் இந்த தடுமாற்றம் ஏற்பட்டிருக்காது. தோட்டக்கார கோவிந்தி இருந்தாலும் இப்படி வெளியே நிற்க தேவை இருந்திருக்காது. சொல்லி முடிப்பதற்குள் அவளது இமைகளை கண்ணீர் நனைத்தது. தன்னை பெற்ற தகப்பன் வீட்டு வாசலில் கேவலம் ஒரு காவலாளி மிரட்ட யாரோ பரதேசி போல நிற்கும் ஒரு நிலைமையை குறித்து அவளுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. பம்பாயிலிருந்து தாதர் எக்ஸ்பிரஸில் வந்த அவர்கள் முதல் நாள் மாலையே சென்னைக்கு வந்து விட்டிருந்தார்கள். ஆனாலும் முரளிக்கு நேரே மாமனாரின் பங்களாவுக்கு வர தயக்கமாக இருந்தது. தொழிலதிபர் ரகுபதியின் கம்பெனி அலுவலகம் ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருந்த முரளி அந்தஸ்தில் எந்த விதத்திலும் அவருக்கு சமமானவன் இல்லை. அவரது ஒரே மகளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்பியது மிகவும் தவறு. அத்துடன் துணிவாக அவரிடம் பெண் கேட்கப் போனது அதைவிட மகா தவறு. ஒரே பிடிவாதமாக காதலித்தவளையே கல்யாணம் செய்து கொள்வேன் என்று வீட்டை விட்டு புறப்பட்டு பதிவு திருமணம் செய்து கொண்டு வந்து அவரது அலுவலகத்து ஏசி அறைக்குள் அவர் முன் நின்றபோது அங்கே ஒரு எரிமலை வெடித்தது. கட்டின புடவையோடு இவளை அழைச்சிட்டு இந்த நிமிஷமே புறப்பட்டு போயிடு, இல்லாட்டா நாய் அடிபட்டு செத்து போறாப்புல செத்துடுவேன் படுவா ராஸ்கல் என்று ஆசிகளுடன் அவர்கள் இருவரும் பம்பாய்க்கு மறைந்து போயினர். 3 வருடங்களுக்கு பின் திடீரென்று அப்பாவுக்கு ஏற்பட்ட மனமாறுதல் காரணமாக தகப்பனுக்கும் மகளுக்கும் கடித போக்குவரத்து ஏற்பட ரகுபதி தமது அந்தஸ்து சிம்மாசனத்திலிருந்து இறங்கி மகளையும் மருமகனையும் ஒரு நடை ஊருக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பயனாக சரளா கணவனை மிகவும் வற்புறுத்த அவன் வேறு வழியின்றி புறப்பட்டு வந்திருந்தான். கிளம்பும் முன்பே அவன் சொல்லியிருந்தான், உன் அப்பா நமக்கு பிளேன் டிக்கெட் தந்து உதவ தேவையில்லை, ரயில் அடிக்கு வந்து பென்ஸ் காரை அனுப்பவும் தேவையில்லை, நேரே வந்து அவர் வரவேற்கவும் வேண்டியதில்லை. எல்லாவற்றுக்கும் அவள் ஒப்புக்கொண்டாள். மனத்தாங்கல் பட்டுக்கொண்டு தமது வாழ்க்கையினின்று அவளை ஒதுக்கிவிட்ட அப்பாவை மீண்டும் பார்ப்போமா என்ற ஆதங்கம். அவரிடமிருந்து திடீரென்று கடிதம் வந்தது தாங்க முடியாத மகிழ்ச்சியை தந்தது. ஊருக்கு திரும்பி வாருங்கள், கடந்ததையெல்லாம் மறந்து விடுவோம். அப்பா மிகவும் அன்போடு எழுதியிருந்த அந்த கடிதத்தை பார்த்து கண்ணீர் உகுத்து விட்டாள். ஆரம்பத்தில் முரளி ஒப்புக்கொள்ளவில்லை. அவனுக்குள் ஒரு அச்சம். மனிதன் மிகவும் அகம்பாவம் பிடித்தவன், எப்படி நம்புவது? பம்பாயில் அவர்கள் குடியேறிய சமயம் அவன் வேலை நிரந்தரமற்று திண்டாடி கொண்டிருந்த போது அவனுக்கு வயிற்று வலி வந்துவிடவே தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். அப்பண்டிசைட்டிஸ் என்று கண்டு அறுவை சிகிச்சை செய்தார்கள். மருத்துவமனைக்கு பணம் கட்ட வேண்டிய சமயம். நிலைமையை அப்பாவுக்கு சரளா கடிதம் போட்டாள் விவரித்து. நீயே தேடிக்கொண்ட சங்கடம் இது, சமாளிக்க வேண்டியது உன் பொறுப்பு, உதவ முடியவில்லை என்று வருந்துகிறேன் என்றுதான் சுருக்கமாக அப்பா பதில் போட்டிருந்தார். கல் நெஞ்சரான தன் மாமனாரை முரளி வெறுத்தான். கணவனிடம் அந்த கடிதத்தை பற்றி சொல்லாது தன் கழுத்து ஒற்றைவிட சங்கிலியை விற்று அவள் நிலைமையை சமாளித்தாள். அன்று அந்த கடிதத்தை அவனிடம் காட்டியிருந்தால் இன்று அவர்கள் புறப்பட்டு சென்னைக்கு வந்திருக்க முடியாது. அப்பாவுக்கு மாரடைப்பு வந்ததுமே ரொம்பவும் மாறிவிட்டிருந்தார். அந்த கடிதத்தில் அவர் மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்ததை படித்து மனம் உருகி கணவனை உசுப்பிவிட்டு புறப்பட்டிருந்தாள் சரளா. ஸ்டேஷனுக்கு கூட அவரை வர வேண்டாம்னு தடுத்துட்டீங்க. நேற்று நாம் அங்கிருந்த உங்கள் நண்பன் வீட்டுக்கு பக்கத்தில் மருந்து கடையில் ஃபோன் இருந்தது. அப்பாவோட பேசலாம்னு சொன்னேன், கேட்கல. காலை வேளையில் அப்பா வீட்டில் இருக்க மாட்டார்னு உங்களுக்கு தெரியாதா? சிடுசிடுத்தாள். கூர்க்காவிடம் காரமாக முரளி இந்தியில் தடுமாறினான். மிஸ்டர் ரகுபதி இன்னைக்கு வெளியே போகும்போது உன்கிட்ட சொல்லலையா? வீட்டுக்கு விருந்தாளி யாரோ வருவாங்கன்னு சொல்லி இருப்பாரே. சொன்னார். அவர் மகளும் மருமகனும் பம்பாயிலிருந்து வருவாங்கன்னு சொன்னார். அவங்க நாங்க தான். கூர்க்காவின் முகம் வெளிரி போனது. ஆனால் கண்களில் தெரிந்த சந்தேகம் மறையவில்லை. கேட்டை திறக்காது உள்ளே விரைந்தான். சில நொடியில் வீட்டு சமையல்காரர் வீரமணி வேலையாள் முத்துவுடன் அலறி புடைத்து கொண்டு ஓடி வந்தார். கேட் ஓரத்தில் பெட்டிகளை வைத்துக்கொண்டு பளிச்சென்று எரிந்த வெயிலில் அந்த வீட்டின் செல்வகுமாரியும் அவள் கணவனும் நிற்பதைக் கண்டு வெளவெளத்து போனார். காலையில் உன்னிடம் சொல்லி இருந்தும் சுத்த மடத்தனமா நடந்துகிட்டு இருக்கியே சீறினார். வாங்கம்மா வாங்கம்மா பிள்ளை, பல்லெல்லாம் தெரிய பரிவோடு வரவேற்றார். முத்து பெட்டிகளை எடுத்துக்கொண்டு உள்பக்கம் நடந்தான். அலங்காரமான அந்த வரவேற்பறையில் அவள் வழக்கமாக உட்காரும் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டாள் சரளா.
எதிர் சுவரில் சந்தன மாலையுடன் சட்டத்திற்குள் அடங்கிய அம்மாவின் புகைப்படத்தை பார்த்ததும் நெஞ்சை அழுகை அடைத்தது. அந்த வீடு, தோட்டம், கல்லூரிக்கு போகும்போது தினமும் கும்பிட்டு விட்டு போகும் அம்மாவின் படம் எல்லாவற்றையும் பிரிந்து இத்தனை காலம் ஒதுங்கியிருக்க வேண்டியிருந்ததே எண்ணிய போது கண்ணீர் துளிகள் அவளையும் மீறி கன்னத்தில் உதிர்ந்தன. வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் சட்டென்று முகத்தை துடைத்து கொண்டாள். டக் டக் என்று பாதணி ஓசையுடன் உள்ளே வந்து மலைத்து போய் நின்றார் ரகுபதி. அப்பா என்று கூவியபடி நீட்டிய அவளது கரங்களை பற்றி தன் அருகே உட்கார வைத்துக்கொண்டு கன்னங்களை பரிவோடு வருடினார். அவரது கண்கள் பனித்து போயின. தொண்டையை செருமிக் கொண்டார். மாப்பிள்ளை உட்காருங்க. வீரமணி, சில்லுன்னு சாப்பிட ஏதாவது எல்லோருக்கும் கொண்டு வா. அப்படியே அப்படியே காரில் வச்சிருக்கிற கேக்கை எடுத்து கொண்டு போய் துண்டு போட்டு சாப்பிட எடுத்துட்டு வா. உத்தரவிட்டபடி மகள் அருகே அமர்ந்து கொண்டார். வீரமணி சில நிமிடங்களில் கேக் துண்டுகள் கொண்ட தட்டையும் குளிர்பானம் நிறைந்த டம்ளர்களையும் மேஜை மீது வைத்துவிட்டு நகர்ந்தார். காலையிலே எங்கள் மீட்டிங்க்கு தான் கிளம்பினேன். அங்கே போன கொஞ்ச நேரத்தில் உங்கள் நினைப்பு வந்ததும் இருப்பு கொள்ளாமல் வெளியில் வந்துட்டேன். வழியில் அந்த ஷாப்பிங் சென்டரில் ஏதாவது சாப்பிட வாங்கலாம்னு நுழைஞ்சேன். ஒரு அதிசயம். ஏன் கடை மூடி இருந்ததாப்பா? கேலியாக கேட்டபடி கேக் துண்டத்தை கொறித்தாள் சரளா. பழைய மனக்கசப்பை மறந்து அப்பா முன்போல அன்போடு பேசுகிறாரே என்ற நினைப்பில் அவளுக்கு கட்டுக்கொள்ள முடியாத மகிழ்ச்சி. ஒரு விந்தையான நிகழ்ச்சி. கடைக்குள்ளே காலை வைக்கிறதுக்குள்ளே திடுக்கிட்டு போயிட்டேன். நல்ல வேளை நீதான் நினைச்சி அவள் தோளை தொடலை. என்னப்பா சொல்றீங்க? சாயலில் ஏறக்குறைய உன்னை போலவே ஒரு பெண் நின்றுகிட்டு இருந்தா. என்னை போலவே இன்னொருத்தியா? அவளை எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குப்பா. அவள் யாரோ சற்றுன்னு கடையிலிருந்து போயிட்டா. உண்மையில் எனக்கு அவளை இன்னொரு தடவை பார்க்கணும் போல ஆசையா இருந்தது. ஒரு சமயம் உன்னை பிரிஞ்சு வாழ்ந்ததில் ஏற்பட்ட பாதிப்போ என்னவோ, உன் வயதை ஒத்த பெண்களை பார்த்தால் என் மகளைப் போல் இருப்பதாக ஒரு மருட்சி போலும். மாப்பிள்ளை, நான் கடிதத்தில் குறிப்பிட்டபடி வேலைக்கு 2 மாதம் லீவு போட்டுட்டு தானே வந்திருக்கீங்க. அந்த 2 மாசத்தில் நமது வருங்காலத்தை பற்றி நாம் தீவிரமாக முடிவெடுக்கணும். உங்களுக்கு நான் கடிதத்தை எழுதலை. சில மாதங்களுக்கு முன் எனக்கு ஒரு பலத்த மாரடைப்பு வந்து ரொம்ப பாடுபட்டு குணமடைஞ்சிருக்கேன். அதனால் அப்பா கலவரம் கலந்த அனுதாபத்திலே அருகில் வந்து அவரது கழுத்தை கட்டி கொண்டாள் மகள். ஏனப்பா எனக்கு கடிதம் போடலை? ஒரு சமயம் நீ வர மறுத்தா உன் வெறுப்பை புரிஞ்சிக்காம இறந்து போதுமேன்னு நினைச்சேன். அப்பாவின் குரல் தழுதழுத்தது. மகளின் கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் கோடிட மாப்பிள்ளை உணர்ச்சி குழப்பத்தில் மெல்ல தோட்டத்தை பார்த்து கொண்டு நின்றான். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.